மேலே மொய்க்கும் வண்டு போலே, முல்லை மலர் மேலே மொய்க்கும் வண்டு போலே, உள்ளம் உறவாடுதுந்தன் கண்ணாலே, முல்லை மலர் மேலே மொய்க்கும் வண்டு போலே. ஒரு அன்னவாகனம் மாதிரி இருக்கும். அந்த அன்னவாகனத்தில் பத்மினியும் சிவாஜியும் ஒரு போட்டில் அழகாக பாடிட்டு போகிறாப்புல அமைஞ்சிருக்கும். இந்த ராகம் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம டிஎம்எஸும் சுசீலா அம்மாவும் அவ்வளோ அழகாக பாடியிருப்பாங்க. இது வந்து உத்தம புத்திரன் அப்படிங்கிற படத்தில் மருதகாசி அதெல்லாம் அந்த பீரியடில் வந்த பாடல்கள் இது. கேவி மகாதேவன் சார் அந்த பீரியடில் வந்த ப படம் உத்தம புத்திரனில் நீங்கள் சொல்லவே வேண்டாம், எல்லா சாங்ஸுமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு தான். அதில் இந்த சாங் வந்து பர்டிகுலராக தர்பாரி கானடா ராகத்தை சேர்ந்தது. அடுத்தது போலீஸ்காரன் மகள். போலீஸ்காரன் மகள் விஜயகுமாரி, முத்துராமன்.